ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு செம ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சாம்பியன் ட்ராபி நடக்க போகுது, நம்ம ஆசிய கோப்பை நடக்க போகுதுங்க. இந்த ஆசிய கோப்பையை பற்றி ஒரு செமையான ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்குங்க. அது என்னன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிரிக்கெட் நண்பர்கள் நீங்கள் தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாங்க. நம்ம ஆசிய கோப்பை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம இந்தியா மண்ணில் தாங்க நடக்க போகுதுங்க. நீங்களே பாருங்க, முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஆசிய கோப்பை வந்து நம்ம இந்தியா மண்ணில் வந்து நடக்க போகுதுங்க. போன வருஷம் ஆசிய கோப்பை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வந்து ஒன் டே ஃபார்மேட்டில் நடந்துச்சுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு எப்படியும் போக மாட்டாங்க, போகவும் இல்லைங்க. நம்ம இந்தியா மேட்ச் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வந்து நடந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் ஆசிய கோப்பை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆசிய கோப்பை பார்த்தீங்கன்னா இந்தியா மண்ணில் வந்து நடக்குங்க. இந்த ஆசிய கோப்பை பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் தாங்க நடக்குங்க. இதுக்கு போன நம்ம வந்து பாகிஸ்தானில் போய் நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா விளையாடவே மாட்டாங்க. அதனால நாங்களும் இந்தியாவுக்கு வந்து விளையாட மாட்டோம்னு பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடம் பிடிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, அடுத்த வருஷம் நடக்க போகிற சாம்பியன் டிராபிக்கு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு கண்டிப்பாக இந்தியா போக போகிறதே இல்லை. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்க போகிற ஆசிய கோப்பைக்கு அவங்களும் நாங்களும் இந்தியாவில் வந்து விளையாட மாட்டோம் அப்படின்னு சின்ன குழந்தை மாதிரி கண்டிப்பாக அடம் பிடிப்பாங்க. போன வருஷம் நடந்த ஆசிய கோப்பை ஒன் டே ஃபார்மேட்டில் வந்து நடந்துச்சுங்க. வேர்ல்டு கப் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதனால ஒன் டே ஃபார்மேட்டில் வச்சாங்க. இப்போ நடக்க போகிற ஆசிய கோப்பை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருதுங்க. அதனால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் தாங்க நடக்க போகுதுங்க நம்ம இந்தியா பிச்சில். அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆசிய கோப்பை பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்ல வந்து நடத்த போகிறாங்க. அந்த ஆசிய கோப்பை பார்த்தீங்கன்னா ஒன் டே ஃபார்மேட்ல வந்து நடக்க போகுதுங்க. நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாகிஸ்தானில் போய் விளையாட மாட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்து கண்டிப்பாக விளையாண்டு தாங்க ஆகணுங்க. வேறு வழி இல்லை, எப்படி இங்கே தான் அவங்க வந்து ஆகணும். ஆனால் இந்த ஆசிய கோப்பையில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல வந்து நடக்க போகுது. நம்ம கிங் கோலி, ஹிட்மேனு, நம்ம தளபதி ஜடேஜா இவங்க மூணு பேருமே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்தியாவில் நடக்க போகிற இந்த ஆசிய கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆசிய கோப்பை வந்து யார் கப்படிக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிடுங்க.